போச்சா?
ஆ.
ஆ. என்ன?
காசே வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம் பாருங்க.
தாத்தா கிட்ட போ, தாத்தா கிட்ட போ.
குழந்தை கையில் கொடுக்கணும் சாமி. சாமி பார்த்த மாதிரி இல்லை. ம், குழந்தைய பார்த்தா
இந்த அண்ணன் எங்கள் வீட்டை கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி வந்து பார்த்துருக்கிறாரு.
ஏ தங்கோ சாமி, எந்த நாய் சொன்னாலும் உனக்கு ஒரு நோவு வராது.
ம் ம் ம்
ஆதிரன் கடவுள் சூரியன், சூரியன் பார்த்து எந்த நாய் உழைச்சாலும்
ஓ, அந்த வீடியோ பார்த்துட்டு தான் இவர் அழுதுருக்கிறாரு.
அதுதான் கமெண்டில் பேசினாங்க.
நாய் எந்த நாய் பார்த்து உழைச்சா அந்த நாய் செத்து போயிருங்க.
இவர் பாருங்க, அழு அழுன்னு அழுதுட்டு நாலு நாளாக கழிச்சு எங்கள் எங்களை பார்க்க வந்திருக்கிறாரு.
நான் ஒன்றும் மாட்டா சாமி, உனக்கு எந்த நோவும் வராது, எந்த நோவும் வராது, உனக்கு நல்லா இருப்ப சாமி.
நல்ல வேளை அவங்க வரும்போது இவங்க இங்க இருந்தாங்க.
க ஆமாம்,
இல்லைங்க வந்துக்குன்னு போட்டிருந்தாங்க.
அது
வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கிறாரு.
அதான் அதான்.
இங்கே தான் இருக்கிறாங்க.
முந்தா நேற்று காயத்ரி போக மாட்டேன் நீ.
இருந்தாலும் அவங்க நம்ப முடியாதுங்க, திடீர்னு கிளம்புவாங்க.
நேற்று நேற்று என்னமோ நானெல்லாம் வரமாட்டேன், அம்மா வந்து வர்றது வருவேன்னு இல்லை, அம்மா ஆள்
ஆமா, நேத்து இங்கதான் இருந்தாங்க.
ம் நான் வீடியோ போட்டேன்ல.
பிடிச்சிட்டு வந்து வர்றது. இந்த ஒரு நோவு வராது. அவன் பார்த்து ஒன்றும் சொன்னாலும் கம்முனு நீ நடந்து வாழ வரும்போது
பாரு, கம்முன்னு இருந்துட்டான் பாரு ஆதிரன் அவங்ககிட்ட போய்.
எப்படி பாத்துட்டு இருக்கிறாங்க.
அவனுக்கு சொன்ன வாயில் புத்து நோவு வந்துருங்க கம்முனு. வாயில் அவனுக்கு நோவு வந்து அவன் அழிந்து தான் சாவாங்க கம்முனு.
பாரு, அழுகாம நல்லா இருக்கிறான் பாருங்க உங்ககிட்ட.
ஏன் சாமி என்ன தங்கம், என்ன சாமி இது?
நேத்து என்னை பார்த்துட்டு என்ன அழுகாச்சு.
ஓகே, எங்களை எங்களை தேடி இந்த ஒரு உறவு வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம்.
குட்டி தங்கம், குட்டி
ஆமா, ரொம்ப
ம்
தங்கம்.
சந்தோஷம்.
ம்
தாத்தா ஆதிரன் தாத்தா.
எனக்கு நினைச்சாலும் ஃபஸ்ட் வந்துடுறது, நினைச்சாலுங்கிறது. என்னடா அந்த குழந்தை இப்படி சொல்லிக்கிறாங்களே, நாசமா போனா இவன் உருப்படுவானா?
ம்
நம்ம குழந்தைத்த நம்ம கண்ணில் பார்க்கறக்குல்ல.
உங்களை மாதிரி இத்தனை பேர் நல்லவங்க இருக்கிற வரைக்கும் என் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமா, நீங்களாம் ஆசீர்வாதம்
அவனெல்லாம் எவன் சொன்னா ஒன்றுமான்றாது.
ஆ
பண்றீங்களா?
ஆதிரன்கிறது வந்து சூரிய பகவான், சூரிய பகவான் எல்லாத்தையும் எரிச்சு போடுவேன்.
ம்
என்னடா தங்கம்?
கண்டிப்பா.